GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.
அமைச்சர் இல்லாம இருந்தீங்கன்னா பெயில்ல நீ வெளியே சுதந்திரமா இருக்கலாம். இல்ல எனக்கு அமைச்சர் பதவி தான் முக்கியம்னா நாங்க தூக்கி உள்ளார வச்சிருவோங்கிறது. இது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் விழுந்த கொட்டு இல்ல, தமிழக அரசாங்கத்துக்கு விழுந்த கொட்டு. இது 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க திமுக கட்சி ஒற்றையாளான செந்தில் பாலாஜியை நம்பி தான் இன்னைக்கு தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காங்களாங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு.
ponmudi கூட வந்து அந்த அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வெளியாயிருக்கு. அண்மையில அவர் பேசின அந்த சர்ச்சைக்குரிய கருத்து.
இன்னைக்கு திமுக வந்து ponmudi அவர்கள் பேசினதை வந்து உடனே கனிமொழி அவர்கள் சொல்லி அவங்க வந்து நாங்கள் துணை செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து பதவியிலிருந்து நீக்கிட்டோம். ஒரு கட்சியிலிருந்து துணை பொது செயலாளர் பதவியிலிருந்து ஏன் நீக்கிறீங்க? என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க? senthil balaji case மேலே ed வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க இல்லையா? இது யார் போட்ட கேஸு? எப்போ போட்ட கேஸு? அதிமுகல அவர் பிரச்சனையா இருக்கும்போது இதை பத்தி பேசினது யாரு? தேர்தல் அவர் தானே பேச, நீங்க தானே பேசுனீங்க சார். நான் முதலமைச்சர் ஆள் கடத்தல் எல்லாம் பேசினார் அவர். இன்னைக்கு சாதாரண தெருவுல போட்டு நிக்கிற ஆளை கேட்டீங்கன்னா கூட டாஸ்மாக்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுவாங்களே. இது என்ன இடத்துல பழிவாங்க நடவடிக்கை இது? இப்ப இன்னைக்கு வந்து இவரு ponmudi அவர்கள் பேசினாரு, இது நம்ம பழி வாங்குற நடவடிக்கையா இது?
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சங்கர்.
செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 28ஆம் தேதிக்குள்ள நீங்க பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய தருணத்துல அவருடைய அந்த இலக்கால அவர் வாசிக்க வேண்டிய ஒரு விஷயத்த ரகுபதி வாசிச்சிருக்கார் அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். அமைச்சரவையில மீண்டும் ஒரு மாற்றம் அப்படின்னு வந்து ஒரு செய்தி வந்து கசிஞ்சிட்டு இருக்கு.
நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்கு. திங்கக்கிழமை நாளான்னைக்கு ஐசா பைசா கோர்ட்ல சொல்லி ஆகணும். ஏன்னா இது வந்து கோர்ட்டு வந்து மண்டை வீங்குற அளவுக்கு கொட்டு வச்சிருக்குது. சாதாரண கொட்டு இல்லை, மண்டை வீங்குற அளவுக்கு கொட்டு வச்சிருக்கு. அவரை வந்து செப்டம்பர் 27ஆம் தேதி வந்து பெயில் கொடுக்குறாங்க. அவர் ஜட்ஜ், அவங்க என்ன சொல்றாங்க ஜட்ஜஸ், நாங்கள் ஒன்றும் மெரிட்ல அவங்கள மேல இருக்கக்கூடிய நன்னடத்தையில நாங்கள் பெயில் கொடுக்கல, இருக்கிறதுல இப்போ இவ்வளவு நாள் இருந்திருக்காரு அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி தான் நம்ம பெயில் கொடுக்குறோம். அவர் வந்து நன்னடத்தையில நாங்கள் கொடுக்கல. ஆனா பெயில் கொடுக்கும்போது அவர் ஜெயிலில் இருக்கும்போதே 6 மாசம் இலாக்கா இல்லாத மந்திரியா வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் எத்தனையோ பண்ணி அதுக்கப்புறம் வந்து ரிசைன் பண்ண வச்சாங்க. அப்புறம் செப்டம்பர் 27ஆம் தேதி வெளியே வராரு, 29ஆம் தேதியே மந்திரி ஆயிடுறாரு. அப்போ சுப்ரீம் கோர்ட் இதை கேட்குறாங்க, என்ன வந்து நீங்க போயிட்டு உடனே மந்திரி ஆகுறீங்க, ஏன் என்ன ஏதுன்னு கிளாரிஃபிகேஷன் ஒரு 4-5 தடவை கேட்டாங்க.
பதிலே சொல்ல. இப்ப அதனாலதான் கடைசியா கேட்டிருக்காங்க, உங்களுக்கு ஃப்ரீடம் வேணுமா போஸ்ட் வேணுமா? அப்ப என்ன அர்த்தம்னா, ஃப்ரீடம்னா பெயில், நீங்க பெயில வாங்கிட்டு வெளியே சுதந்திரமா இருக்கலாம்ங்கிறது வேணுமா, இல்ல அமைச்சர் பதவி தான் வேணுமா? அப்ப அமைச்சர் பதவினா நான் உள்ள தூக்கி போட்டுருவேன், இதான் அதனுடைய அர்த்தம். அமைச்சர் இல்லாம இருந்தீங்கன்னா பெயில நீ வெளியே சுதந்திரமா இருக்கலாம், இல்ல எனக்கு அமைச்சர் பதவி தான் முக்கியம்னா நாங்க தூக்கி உள்ளார வச்சிருவோங்கிறது. இது செந்தில் பாலாஜிக்கு மட்டும் விழுந்த கொட்டு இல்லை, தமிழக அரசாங்கத்துக்கு விழுந்த கொட்டு, நம்மள மாதிரி இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஒவ்வொருத்தர் தலையிலும் விழுந்த கொட்டு. அப்ப இந்த அளவுக்கு வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட்டு போய் நீ ஃப்ரீடம் வேணுமா, உனக்கு வந்து பதவி வேணுமா, இல்ல உள்ள தூக்கி வைக்கட்டுமாங்கிற அளவுக்கு நீங்க இருக்கணுமா? அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு இது இல்லையா, அசிங்கம் இல்லையா அது? அப்ப இதுல வேற அந்த முகுல் ரத்தை கேட்கற இல்ல, நீங்க பெயில் கொடுக்கும்போது மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு நீங்க அதுல ஒரு கண்டிஷன் இல்லையங்கும் போது சும்மா இருந்தவங்களை போய் சொரிஞ்சு விடுற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, அப்ப நாங்க தப்பு பண்ணிட்டோமா, அப்ப வேணா திருப்பி எழுதிட்டுமா, எல்லாத்தையும் மாத்தி எழுதிட்டுமான்னு கேட்கறாங்க. அப்ப கபில் சிபல்னு சொல்றாரு, இல்ல நாங்க வந்து மண்டே வந்து நாங்க எதையுமே வாதிட போறது இல்ல, எங்களுக்கு வந்து ரிசைன் பண்றாங்களா இல்ல வந்து என்ன ஏதுங்கிற ஃப்ரீடமா போஸ்டாங்கிறதுக்கு மட்டும் நாங்க அன்னைக்கு ஆன்சர் சொல்றோம், எந்த விதமான போய் அவங்க வந்து ஆர்குமெண்ட் பண்றதுக்கெல்லாம் இல்லைங்க. இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு கபில் சிபலும் முகுல் ரத்தோகியும் ஒரு 40-50 லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்கக்கூடிய வக்கீல். அப்ப இவங்க ரெண்டு பேர்த்துக்கு சேர்ந்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய 1 கோடி ரூபாங்கும் போது இந்த 1 கோடி ரூபாய் யாருடைய காசு சங்கர்? மக்கள் பணத்துல கொடுக்குறாங்க, இன்னைக்கு கட்சி பணத்துல கொடுக்கல, செந்தில் பாலாஜி அவர்களுடைய சொந்த பணத்துல கொடுக்கல. இதை போவாம ஒரு மந்திரியா ஒரு கேஸை ஃபைட் பண்ணும்போது இது அரசாங்கம் கொடுக்குது. அப்ப இதுக்கும் சேர்ந்து நம்ம வரி கட்டணுமா இப்போ? அப்ப இதெல்லாம் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள். அப்போ இது வந்து அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கட்டாயம் வந்து அவர் பதவி வந்து, ஏன்னா இப்ப இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் வர நேரத்துல வெளியே இருக்க வேண்டியது திமுகவினுடைய கால கட்டாயம் அவங்களுக்கு. அப்போ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களை ரிசைன் பண்ண சொல்லிடுவாங்க. அதனாலதான் வந்து அவர் சட்டசபைக்கும் வராம அவர் படிக்கிறத வந்து வேற ரகுபதி அவர்கள் படிக்கிற அளவுக்கு ஒரு நிலைமை வந்திருக்கு.
அவர் ரிசைன் பண்ணிட்டாலுமே கூட அவர் வெளியே தான் இருக்க போறாரு. அவர் கட்சி பணிகள்ல ஈடுபட தானே போறாரு.
கட்டாயமா அவர் கட்சி பணியில ஈடுபட தான் வேணும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு திமுக வந்து செந்தில் பாலாஜி அவர்களை அரெஸ்ட் பண்ணதுல இருந்து அவங்க பண்ணின ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்க்கும்போது வெளியே இருக்கிற ஆளுக்கு, நம்மள மாதிரி ஆட்களுக்கு என்ன ஒரு ஃபீலிங்ஸ் வருதுன்னா, இந்த 75 ஆண்டு கால பாரம்பரியம் மிக்க திமுக கட்சி ஒற்றையாளான செந்தில் பாலாஜியை நம்பி தான் இன்னைக்கு தேர்தலை சந்திக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்காங்களாங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அவ்வளோ முக்கியத்துவம். கட்சிக்காரங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய சீனியர் மந்திரிகளே புலம்புற அளவுக்கு இருக்கு. அதெல்லாம் நிறைய ஊடகங்கள்ல வந்து பூடகமா வெளியே வந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அந்த அளவுக்கு இவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குற அளவுக்கு அப்ப 75 வருஷ கட்சி வந்து இன்னைக்கு இருக்க, ஏன்னா இன்னைக்கு வந்து இவர் பாரம்பரியமான திமுக காரரும் கிடையாது, பல கட்சியிலிருந்து வந்துதான் இங்க வந்து இப்ப இருக்காரு. அப்ப அவர் ஒருத்தர்னாலதான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு எலெக்ஷனே வந்து திமுகக்கு ரொம்ப முக்கியங்கிற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டோமா அது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு எழுதுது இல்லையா?
Ponmudi கூட வந்து அந்த அமைச்சரவையிலிருந்து நீக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வெளியாயிருக்கு. அண்மையில அவர் பேசின அந்த சர்ச்சைக்குரிய கருத்து, வைஷ்ணவம் சைவம் குறித்து அவர் பேசின விஷயம், கனிமொழி கூட கண்டனம் தெரிவிச்சாங்க. ஆல்ரெடி வந்து சொத்து குவிப்பு வழக்குல அவர் மீது அந்த குற்றச்சாட்டு இருந்தது. அப்புறம் ஜாமீன் கேட்டு அவர் வெளியே இருக்காரு. அவருமே மாற்றப்படலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டு இருக்கு.
இப்ப இன்னைக்கு திமுக வந்து Ponmudi அவர்கள் பேசினதை வந்து உடனே கனிமொழி அவர்கள் சொல்லி அவங்க வந்து நாங்கள் துணை செயலாளர் பொதுச் செயலாளர் வந்து பதவியிலிருந்து நீக்கிட்டோம். ஒரு கட்சியிலேருந்து துணை பொது செயலாளர் பதவியிலிருந்து ஏன் நீக்கிறீங்க? என்ன காரணத்துக்காக நீக்கிறீங்க? பேசக்கூடாத பேச்சை பேசிட்டாரு. நம்ம கட்சி வந்து புனிதமான கட்சி, அப்ப நம்ம கட்சியில இந்த மாதிரி தரக்குறைவா பேசுறவங்களுக்கு பதவி கொடுக்கக்கூடாதுன்னு தானே நீக்கிறீங்க. அதுக்கு வணக்கம் திமுகவுக்கு. ஆனா மந்திரி பதவிங்கிறது அவர் யாருக்கு மந்திரி? தமிழ்நாட்டு மக்களுக்கு. அப்போ உங்க கட்சி புனிதமானது, உங்க புனிதமான கட்சியில ஒரு தரக்குறைவா பேசின ஆள் வந்து ஒரு நிர்வாகியா இருக்கக்கூடாதுன்னா தமிழக மக்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் மந்திரியா நீடிக்கலாமோ? அப்ப தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய புனிதத்தன்மை இல்லையா? என்ன நியாயம் இது? அப்ப என்ன இரட்டை நிலைப்பாடு? அப்ப இந்த இடத்துல நீங்க வந்து தார்மீக உரிமையில அவர் வந்து மந்திரி பதவி, கட்சி பதவிக்கு உங்களுக்கு தகுதி இல்லைன்னு தானே எடுக்கிறீங்க. இது வேற யாரும் எடுக்காம இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, கட்சி அந்த துணை பொதுச் செயலாளர் பதவிக்கே தகுதி இல்லைன்னு தானே அவர் எடுக்கிறீங்க. அப்ப மாநில மந்திரி பதவிக்கு அவர் தகுதியானவரா இந்த பேச்சு பேசிட்டு இந்த கேள்வியை வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம்ல. அப்ப உங்களுக்கு கட்சி முக்கியம், கட்சி புனிதமானது, தமிழ்நாடு மக்களுக்கும் புனிதம் கிடையாது. அப்ப இதை கூட ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி அவர்கள் வந்து இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சொத்து குவிப்பு வழக்கை வந்து அதை பெயில விசாரிக்கும் போது தான் கேட்கிறாரு, ஏப்ரல் 23ஆம் தேதிக்குள்ளார உங்களை வந்து எஃப்ஐஆர் போட சொன்னீங்களே, போட்டீங்களான்னு கேட்கிறாரு. கேள்வி கேட்கிறாரு அவரு. இல்லைன்னு பா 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 பாங்கும் போதுதான் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உடனடியா இதை பண்ணி நீங்க ஹைகோர்ட்ல வந்து சீஃப் ஜஸ்டிஸ் விசாரிக்கிற அளவுக்கு இதை வந்து நீங்க எடுத்துட்டு போகணுன்றார். அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு கோர்ட்டு சொல்லி தான் நீங்க செய்யணுமா? இது எல்லாத்துக்கும் தொட்டதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போறீங்கல்ல. அப்ப அந்த கோர்ட்டினுடைய நடவடிக்கை எந்த அளவுக்கு வந்து கோர்ட்டினுடைய கண்டனத்துக்கு ஆளாகலாம், அவங்களுடைய கிரிட்டிசிசத்துக்கு ஆளாகணும் ஆளாகக்கூடாதுங்கிறது தெரியாதா? இது மட்டும் இல்லை, தங்கம் தென்னரசு, KKSSR இவங்க ரெண்டு பேரும் வந்து இதே காலகட்டத்தில் வந்து சொத்து குவிப்பு வழக்குல இருந்து கேஸ் நடக்குது. அதிமுக டிவிஏசியில தான் அவங்க ஃபைல் பண்ணி அந்த கேஸை நடத்திட்டு இருக்காங்க. வாய்தா மேல வாய்தா வாங்கி அந்த டைம்ல ஒண்ணுமே பண்ணல. அடுத்தது இப்ப அதிமுக இத திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேருமே வாலண்டியரா போய் நாங்க கேஸுக்கு உட்படுறோம்னு சொல்லிட்டு திருப்பி இதே டிவிஏசியை இப்ப வச்சு மறுசீராய்வு மனு மாதிரி போட்டு இவங்க ரெண்டு பேருமே நிரபராதிங்கன்னு விடுதலை பண்ணுது கோர்ட்டு. இதே ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேசன் வந்து பார்த்துட்டு அந்த ரெண்டு பார்த்துட்டு எங்கேயோ நாத்தம் அடிக்குது, அழுகட வாடை அடிக்குதேங்கிறாரு. சம்திங் is rotten அப்படிங்கிறார். இந்த ரெண்டுக்கும் ஒரே பேட்டர்ன் இருக்குது. அவர் விடுதலை செய்யப்பட்டதும் இவர் விடுதலை ஒரே பேட்டர்ன், ஏதோ ஒரு அழுகல், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. திருப்பி சுமோட்டோமோ அவரே அதை எடுத்துட்டு திருப்பி விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதே மாதிரி பாருங்க, துரைமுருகன் அவர்கள் ஏற்கனவே 96 2001 சொத்து குவிப்பு வழக்கை வந்து இப்ப முதல் நாள் இந்த 4 கொட்டு கொட்டுனதுல அது ஒரு கொட்டு. அதுக்கு அடுத்த நாளே திருப்பி அடுத்த பீரியட்ல திமுக இருக்கும்போது அந்த இன்னொரு சொத்து குவிப்பு வழக்கையும் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு, வேலூர் கோர்ட்ல தினசரி இதை நடக்கணும் கேஸு, 6 மாசத்துக்குள்ளார தீர்ப்பு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது எவ்வளோ ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து ஆளாகிட்டு இருக்காங்க பாருங்க திமுக. அப்ப இந்த அளவுக்கு நீங்க போகணுமா? அப்ப ஏன் வந்து நீங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இருக்கும்போதே முன்னேற்பாட்டோ நீங்களே ஒரு நடவடிக்கை ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ இதுதான் வந்து இன்னைக்கு வந்து திமுகவை சூழ்ந்திருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், அரசியல் சிக்கல்களும் கூட. இது
அதான் இது தொடர்பா வந்து RS பாரதியோ அல்லது அந்த வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க, சட்ட ரீதியா எங்களுடைய அமைச்சர்கள் இதை சந்திப்பாங்க, நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க, இது பழிவாங்கும் நடவடிக்கையா கூட இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தையும் அவங்க வைக்கிறாங்க. இதுல ஏதாவது பழிவாங்கும் நடவடிக்கை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
senthil balaji case மேல ed வந்து இன்னைக்கு வச்சிருக்காங்க இல்லையா? இது யார் போட்ட கேஸ்? எப்ப போட்ட கேஸ் இது? அதிமுகல அவர் பிரச்சனையா இருக்கும்போது இதை பத்தி பேசினது யாரு? தேர்தல் அவர் தானே பேச, நீங்க தானே பேசுனீங்க சார்.
ஸ்டாலின் பேசுனாரு.
நான் முதலமைச்சர் ஆள் கடத்தல் எல்லாம் பேசினார் அவர். செந்தில் பாலாஜி மேலேயும் அவர் தம்பி மேலேயும் ஆள் கடத்துறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பேசியிருக்காரு, சமூக வலைதளங்கள இருக்கு. அப்ப நீங்களே பேசிட்டு இன்னைக்கு வந்து நாங்க வந்து ரொம்ப புனிதமானவர்கள் எப்படி பேச முடியும் நீங்க? அப்ப அதே மாதிரி இன்னைக்கு டாஸ்மாக் ரொம்ப பரிசுத்தமான இடமா? அந்த டாஸ்மாக்குள்ளார ஏதாவது ஒண்ணு அரசாங்கத்துக்கு உட்பட்டு அரசாங்க நியாயத்துக்கு தர்மத்துக்கு உட்பட்டு ஏதாவது நடக்குதாங்க? இத்தனை நேரத்துக்கு தான் திறக்கணும், இத்தனை நேரத்துக்கு கடை மூடணும், அது எங்கேயாவது நடக்குதா? இப்படிதான் எம்ப்ளாயி, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய்னா இப்படிதான் இருக்கணும், அந்த எம்ப்ளாய்க்கு இவ்வளவு சம்பளம், இவ்வளவு இது, அந்த பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கணும், அது ஏதாவது இருக்கா? இத்தனை விலைக்கு தான் விற்கணும், இதுக்கு மேல விற்கக்கூடாது, அது ஏதாவது இருக்கா? பாட்டிலுக்கு 10 ரூபா சேர்த்து, அதுதானே எடப்பாடியார் அவர்கள் குற்றம் சாட்டினார்ல, ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது, பாட்டிலுக்கு 10 ரூபானா 15 கோடி ரூபாய், மாசத்துக்கு 450 கோடி ரூபாய், வருஷத்துக்கு 5400 கோடி ரூபாய். ed ரைடு சொல்றது 1000 கோடி. இவர் எடப்பாடி சொல்ற வெறும் இந்த 10 ரூபாய் இல்ல 5400 கோடி. அப்ப எங்கேயாவது வந்து இன்னைக்கு அரசாங்க பொருளை, இப்ப அரசாங்கமே என்ன சொல்லுது, எந்த கடைக்கு போனாலும் காசை கொடுத்தீங்கன்னா பில்லை கேட்டு வாங்குங்கன்னு சொல்லுதா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா சங்கர்? டாஸ்மாக்ல இன்னைக்கு யாராவது பில் கொடுக்குறாங்களா? அப்ப எந்த இடத்துல எந்த அடிப்படையில இன்னைக்கு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு டாஸ்மாக் யார்? உங்க நிறுவனமா யார் நிறுவனமா? அரசாங்க நிறுவனம் தானே. அப்ப அரசாங்க நிறுவனமே அரசாங்கத்தினுடைய எந்த சட்டத்திட்டத்துக்கும் கட்டுப்படாம நடக்குதுன்னா இது ரொம்ப புனிதமோ? அப்ப இது ed வந்து பழி வாங்குறாங்களா இங்க? இன்னைக்கு சாதாரண தெருவுல போட்டு நிக்கிற ஆளை கேட்டீங்கன்னா கூட டாஸ்மாக்ல என்ன பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லுவாங்களே, இது என்ன இடத்துல பதிவாங்கு நடவடிக்கை இது? இப்ப இன்னைக்கு வந்து இவரு ponmudi அவர்கள் பேசினாரு, இது நம்ம பழி வாங்குற நடவடிக்கையா இது? சைவமா வைணமான்னு சொல்ற, அதுவும் அவர் கேட்கிறாரு ராமகிருஷ்ணா சொல்லாமான்னு ஸ்டேஜ்ல இருக்கிற கேட்டு அவர் இப்ப பேசுற சங்கர், அதை நம்ம ஆழமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்படிதான் நாங்க கட்சியை வளர்த்தணுங்கிறாரு, இந்த மாதிரி எல்லாம் பேசிதான் கட்சியை வளர்த்தணுங்கிறாரு அவர். அப்ப திமுக கட்சி இப்படிப்பட்ட ஒரு அடித்தளத்துலதான் நீங்க வளர்த்திருக்கீங்களா? அப்ப இது வந்து ஒரு ஜஸ்டிஸ் கேள்வி கேட்டாங்கன்னா இது வந்து எதிர்கட்சியினுடைய பழிவாங்கும் நடவடிக்கையா? என்ன அநியாயம் இது? அப்ப இன்னைக்கு வந்து துரைமுருகன் அவர்கள் மேல நடக்கிறது சொத்து குவிப்பு வழக்கு, இந்த 3-4 பேருக்கு மேல நடக்கிறது சொத்து குவிப்பு வழக்கு. அப்ப எல்லாமே வந்து பழிவாங்கும் நடவடிக்கை. அப்ப யாருமே மந்திரிமார்கள் எல்லாம் அப்படியே அன்னைக்கு என்ன காசை கொண்டு வந்தாங்களோ அத்தனை. இன்னைக்கு ஜெகத் ரட்சகன் மேல வந்து 908 கோடி போட்டிருக்கிறாங்க ஃபைன். ஆனா அவர் பேர்ல வந்து எனக்கு சொந்தமா கார் இல்லைங்கிறாரு. அப்ப இது பழிவாங்கும் நடவடிக்கையா? எங்கேயுமே தப்பு இல்லை. இதே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, அரசியல் செய்யாம அவிலா செய்வாங்கன்னாங்களே, முகாந்திரம் இல்லாம ed வந்துருவாங்களான்னு அதிமுக ஆட்சியில கேட்டாரா இல்லையா அவரு? அப்ப இப்ப மட்டும் முகாந்திரம் இல்லாம வந்துருவாங்களா? இப்ப மட்டும் பழி வாங்குறதுக்கு வருவாங்களா? அதிமுக ஆட்சி செய்யும் போது முகாந்திரத்தோட வருவாங்க, திமுக ஆட்சி செஞ்சா பழி வாங்குறதுக்கு வருவாங்களா? அப்ப இதெல்லாம் மக்களை வந்து நம்ம மடைமாற்றக்கூடாது. மக்கள் வந்து இதை உன்னிப்பா பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க, என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறலாம். அப்ப வந்து சிலரை சில நாள் ஏமாத்தலாம், பலரை பல நாள் ஏமாத்தலாம், ஆனா எல்லாரையும் எல்லா நாளும் ஏமாத்த முடியாது. மக்கள் என்னைக்கோ வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து கேள்வி கேட்க தான் ஆரம்பிப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு விழிப்புணர்வு அளவுக்கு வந்து நீங்க அப்பட்டமா செய்யும் போது எல்லாத்துக்கண்ணையும் நீங்க படுறீங்க. அப்ப கட்டாயமா இது வந்து வெளிச்சத்துக்கு வரத்தானே செய்யும் உங்களுக்கு. அப்படிதான் இன்னைக்கு இருக்க ஒழிய இது உடனே வந்து பழி வாங்குற நடவடிக்கை அப்படி இப்படிங்கிறதுல வந்து இப்போ பழி வாங்கும் நடவடிக்கைன்னா ஏன் இப்போ 35 அமைச்சர் மேல இருக்காங்க, எல்லாத்து மேலேயும் போயிட்டாங்களா? எல்லாத்து மேலேயும் போயிட்டாங்களா? யாரு மேல குற்றச்சாட்டு இருக்கோ, யாரு மேல முகாந்திரம் இருக்கோ அங்கதானே ed வருது. ed தனியா வந்து ஒரு ரைடு இது போட முடியுமா ஏதாவது கேஸ்?
டாஸ்மார்க் விவகாரத்துல கூட அவங்க ed ரைடு பண்ணலாம், அமலாக்கத்துறை பண்ணிட்டாங்க.
கோர்ட் அதுலயும் கொட்டுச்சு இல்ல. நீங்க வந்து உங்க அரசுக்கு அவமானமா அதுங்கிறதெல்லாம் இல்லை. இங்க மக்கள் பிரச்சனை, மக்கள் பணத்தை வந்து சூறையாடி இருக்கும்போது அதுக்கு உண்டானது வந்து இது எல்லா முகாந்திரமும் இருக்குது. அதனால உங்களுக்கு எங்களுக்கு அவப்பெயர் வந்துருமா இது வந்துருமோங்கிறதுக்கெல்லாம் நாங்க கவலைப்பட முடியாதுன்றாங்கல்ல. அப்ப இதெல்லாம் வந்து கோர்ட்டினுடைய அந்த அப்சர்வேஷனை வந்து எப்படி நம்ம பாக்குறது ஒரு பொதுமக்கள்? அப்ப இது இது வந்து ஒரு அரசாங்கம் நிறுவனம். இது தனிப்பட்ட ஒரு ஆட்கள் வந்து முறைகேடு பண்றாங்கிறது வேற. அரசாங்கம் நிறுவனம் வந்து நீங்க முறைகேடு பண்றீங்கன்னா அது அரசாங்கம் முறைகேடு பண்றதா தானே அர்த்தமாகும். அப்ப அந்த அரசாங்கம் தேர்ந்தெடுக்கிறது மக்கள் தானே. அப்ப அந்த மக்களும் சேர்ந்து குற்றவாளி ஆகிற மாதிரி தானே இந்த இடத்துல. அப்ப அதனாலதான் மக்கள் எல்லாருமே வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இப்படிதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய எல்லாமே வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைன்னா இன்னும் என்னுடைய இன்னொரு பார்வை என்னன்னா சங்கர், எந்த ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அண்ணா திமுக போய் திமுக வந்தாலும் திமுக போய் அண்ணா திமுக வந்தாலும், நாளைக்கு சீமான் வந்தாலும், நாளைக்கு விஜய் வந்தாலும், யாரு வந்தாலும் என்னையை பொறுத்த வரைக்கும் 5 வருஷ ஆட்சியில முதல் ஒரு வருஷம் ஏற்கனவே ஆண்ட கட்சிகள் என்னென்ன ஊழல் பண்ணியிருக்குங்கிறத அதை கேஸ் போட்டு வழக்க விசாரிச்சு தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் அந்த முதல் ஒரு வருடத்தினுடைய வேலையாவே இருக்கணும். நீங்க வேற எந்த டெவலப்மெண்ட் பிளானும் பண்ண வேண்டியதில்லை. மீதி 4 வருஷம் அதெல்லாம் பண்ணுங்க. முதல் ஒரு வருஷம் இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் பண்ணின ஊழல் வெளியே கொண்டு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்ப இந்த மாதிரி ஒரு 4 பீரியட் 5 பீரியட் நடக்கும்போது யாராவது தப்பு செய்வாங்களா? ஐயோ அடுத்த ஒரு வருஷத்துல ஆட்சி முடிந்தா அடுத்த ஒரு வருஷத்துல நமக்கு தண்டனை கிடைச்சிடும் நினைக்கும் போது எங்கேயாவது தப்பு செய்யணுங்கிற எண்ணம் யாருக்காவது வருமா? யாருக்கும் வராது. இப்ப என்ன ஒரு பிரச்சனைனா பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடலாம். அப்படியே வந்து ed வந்தாலும் இப்ப என்ன பண்றாங்க, இப்ப இன்னைக்கு மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுது, அந்த ed ரைடை வச்சு அவங்களுக்கு உண்டான ஒரு அரசியல் காய் நகர்த்தல பண்றாங்க எங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இடிக்கு வந்து கன்விக்ஷன் ரேட்டும் கம்மியா இருக்குது. அப்ப அவங்களுக்கு உண்டான சாதகமா போகும்போது அந்த கேஸை வந்து அப்படியே ஹோல்ல வச்சுக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் இல்லாம உண்மையாலும் மக்களுக்கு உண்டான பலன் கிடைக்கணும்னா குற்றம் செய்தவர்கள் வந்து தண்டனை அனுபவிக்கணும். இப்ப அதெல்லாம் நடக்காதனால தானே ஒரு கோர்ட்டுக்கு போயிட்டு வரும்போது டாடா காமிச்சிட்டு போறாங்க. வெளியே ஒரு பெயில வெளியே வரும்போது கூட இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே பெயில வரும்போது பாத்தீங்கன்னா, நான் தான் சொன்னேன், இன்னைக்கு நம்மளுடைய காந்தி தாத்தா வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி தாத்தா இன்னைக்கு ஜெயில இருந்து உயிரோட வெளியே வந்தாருன்னா இன்னைக்கு இந்தியா எப்படி கொண்டாடும்? அந்த அளவுக்கு வந்து திமுக காரங்க வந்து அன்னைக்கு தியாகி செந்தில் பாலாஜி ஜாமீன்ல வெளியே வந்தது அவ்வளவு கொண்டாடினதை நம்ம எல்லாம் பார்த்தோமா இல்லையா? அப்ப இது எந்த அளவுக்கு நம்ம இருக்கோம் பாருங்க. அப்ப இதெல்லாம் என்ன காரணம்னா எந்த இடத்துலயும் தப்புக்கு வந்து இன்னைக்கு தண்டனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு அவநம்பிக்கை வந்துருச்சு. அது வந்து அரசியல் கட்சிகள் தப்பு செய்யறவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாம நான் சொன்ன மாதிரி ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஒரு வருஷத்துல நமக்கு தண்டனை கிடைக்குங்கிறாங்கிற அளவுக்கு அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சிகள் வந்து செயல்படும். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு நான் சொல்லலை, யாரா இருந்தாலும் முதல் ஒரு வருஷத்துக்கு இந்த வேலையை தான் பார்க்கணுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். மக்கள் பார்க்குறாங்க, அவங்க பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.
GRC jewellers Kanchipuram வாருங்கள், சேமியுங்கள். வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் இனிய அட்சய திருதியை நல்வாழ்த்துக்கள்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ மே 1 முதல்.